தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. பெரிய ஸ்டார்ஸோட படம் ரிலீஸ் ஆகிறது நம்மளுக்கு கொண்டாட்டம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் படத்தை பார்த்தோமா ரசிச்சோமான்னு போனோமான்னு இல்லாமல் சண்டை போட்டு சுற்றுறாங்க பாருங்க நம்ம பசங்க. அதுவும் வயசு வித்தியாசம் இல்லை, ஒரு அறுபது வயசு ஆளுங்களாம் வந்து சின்ன பசங்களோட சண்டை போடுறது, அந்த பசங்க அசிங்கமாக திட்டுறது, அந்த பசங்க பதிலுக்கு பேசுறது, இப்படி போய்கிட்டு இருக்கு. கூலி படம் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அதை ஒட்டி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் ஃபேன்ஸோட செலிப்ரேஷன் வேற மாதிரி போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த கொடுமையாக நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் நீ விஜய் ரசிகரா இப்படி தான் பேசுவ, ரஜினி ரசிகர்களை பார்த்தா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க ஓப்பனாக பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அரங்க மந்திர விசில் பறக்கவே.
எட்ரா கொக்கி. இந்த தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோ என்கிட்டயே விளையாடு.
அந்த நெகட்டிவான விஷயங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாசிட்டிவாக பேசிட்டு போயிடுவோமே. Soubin இப்போதைக்கு டாக் ஆஃப் the town இவர் தான் சொல்லணும். கூலி படம் ரிலீஸ் ஆச்சு, அதில் சூப்பர் ஸ்டாரை கூட பல மக்கள் ஓகே நம்ம ஸ்டாரை பற்றி நம்மளுக்கு தெரியும், சூப்பர் ஸ்டாரை பற்றி, ஆனால் அவரை தாண்டி என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்தா இவரை கை காட்டுறாங்க. என்ன அப்ளாஸ்ன்றீங்க? இந்த படம் கூலி படம் ரஜினி சாருக்காக எடுக்கப்பட்ட மாதிரி அவுட்புட் வரல, Soubin ஐ மக்கள் கொண்டாடணுன்றதுக்கு எடுக்கப்பட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுவும் படத்தில் மெயின் வில்லன் மாதிரி அந்த நாகார்ஜுனா கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அவரை விட ஸ்கோப் பெருசாக இருக்க ஒரு கேரக்டர்னா இந்த கேரக்டர் தான். சரியான கைத்தட்டல். எங்கே கூலி படம் போனாலும் அந்த படத்தில் மக்கள் பாராட்ட தவறாத ஒரே ஒரு ஆக்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டர் சொல்லலாம். அந்தளவுக்கு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அந்த ஒரு கிரேஸ் மேலே போயிருக்குன்னா, இது ஆக்சுவலாக Soubinோட எக்ஸ்தல பக்கமானே தெரியல, வெரிஃபைடும் கிடையாது, அவர் தானே தெரியல. இதில் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸை போட்டிருக்காங்க. இதை Soubinே போட்ட மாதிரி தான் அதில் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு என்கேஜ்மெண்ட்டை பார்த்தீங்களா, அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம், இன்னொரு பக்கம் அஞ்சு லட்சத்தை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறது, இது போல் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு Soubinஐ பாராட்ட மக்கள், தமிழக மக்களே இவ்வளோ ரெடியாக இருக்காங்கன்னு இங்கே லிட்ரலாக தெரியுதுங்க. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு ஒரு பேர் Soubin கிடச்சிருக்குல்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில், தமிழ் மக்கள் மத்தியில், அதுக்கு பிரதான காரணம் லோக்கி ப்ரோ தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நிறைய தமிழ் படங்களில் நம்ம Soubinஐ பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்க மக்களே. ஏன்னா இது போல் நல்ல பர்ஃபார்மர்ஸை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வர்றதான் பெரிய விஷயம். அட் the same time நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருப்பாங்க எக்ஸிஸ்டிங்காக, அவங்களுக்கும் ரெக்கக்னிஷன் கிடைக்கணும். அது இங்கே பெருசாக கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான். ஒன்று வேணால் யோசிச்சு பாருங்களேன், இங்கே இல்லாத திறமையாட்களை அங்கேருந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கே தோணும். இது இன்னொரு சைடு யோசிச்சு பாருங்களேன், பேன் இண்டியான்னு வந்துட்டோம்ப்பா, அந்தந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு பெரிய பெரிய முகங்களை எடுத்து போட்டால் நம்ம பேன் இண்டியா ஃபிலிம் ரெக்கக்னிஷன் கிடைச்சிரும்பா அப்படின்னு யோசிப்பாங்க. புரியுதா? சரி ரைட்டு விடுங்க. ஆனால் இது ரெண்டுத்தில் ஒன்று தான் பர்ஃபெக்டான விஷயமா இருக்கணும். அது எதோ இருக்கும் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு, தமிழ்நாட்டில் ரஜினி சாரை கொண்டாடுறது வேற, நமக்கு ஃபுல்லாக அது பழக்கம் தான். ஆனால் துபாயில் அங்கே இருக்க தேட்டரில் என்ன செலிப்ரேஷன்றீங்க, சரியான கொண்டாட்டம் துபாயில். இதுவா அப்படியே கொஞ்சம் கட் பண்ணீங்கன்னா உலகம் முழுக்க ரஜினி சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அப்படி பார்க்குறாங்க அவரை. இதெல்லாம் எத்தனை பேருக்கு இந்த வாரம் கிடைக்கும்னு தெரியல. இவ்வளோ வயசான ஒருத்தர் இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி இன்னும் நம்பர் ஒன் அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்காப்புல. சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் இருக்குல்ல, அது இருக்கிறவங்க இப்படிதான் இருக்கணும்ப்பா ஸ்க்ரீனில் அப்படின்னு ஒரு ஒரு முறை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. கூலி படத்தில் இவரோட அப்பியரன்ஸ் இருக்குல்ல, அதையெல்லாம் வாயை பொளந்து பார்த்தோம் இல்லைன்னு சொல்லலை. பட் ஒட்டுமொத்த ஃபைனல் அவுட்டாக அந்த படத்தை பற்றி பேசும்போது மட்டும்தான் ஆவரேஜ் ரிசல்ட்டை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குளோபலி ஃபுல்லாக ரஜினி சாரை இந்த அளவுக்கு எல்லாம் கொண்டாடுறாங்கல்ல, அது சார்ந்த காட்சிகளையும் பார்த்துருங்க. குறிப்பாக சிங்கப்பூர் சைட்லாம் செம செலிப்ரேஷனு.
அரவிந்த் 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 தள்ளுங்க. அரவிந்த்.
இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கே சந்தோஷமா இருக்குல்ல. ரைட்டுப்பா, திறமைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவ்வளோ காலமாக நம்மளை என்டர்டைன் பண்ணுற ஒரு மாஸ் என்டர்டைனரை இந்த அளவுக்கு எல்லாம் போட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு நாள் கூத்து ஓகேவா, அன்னைக்கு பண்ணோமா அதோட கிளம்பி போயிடணும். அதை விட்டு ஓரண்டெல்லாம் எடுத்துட்டு இருக்கக்கூடாது. அந்த கொடுமை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க, அதை பற்றி சொல்கிறேன் பொறுமையா. தனுஷ் அவர்கள் ரியல் முரட்டு ஃபேன் பாய்னு பார்த்தீங்கன்னா இவரை சொல்லலாம் ரஜினி சாருக்கு. இவர் கிளம்பி டைரெக்டாக எஃப்டிஎஃப்எஸ் வந்துட்டாருங்க தேட்டருக்கு. வந்தவர் படத்தை நல்லா ரசித்து பார்த்துருக்காரு. ஒரு பக்கம் இவரா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லதா Rajinikanth அவர்கள் குடும்பத்தோடு வந்திருந்தாங்க தேட்டருக்கு. பக்கத்தில் யார் அமர்ந்திருக்கா தெரியுதா?
அனிருத் அவர்களோட அப்பா. அப்படி அவர் என்ன சொல்லியிருப்பார் தெரியல, லதா மேம் நல்லா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னவா இருக்குன்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம். ஸோ குடும்பத்தில் முன்னாள் உறுப்பினராக இருந்தவராக இருக்கட்டும், இப்போ குடும்ப உறுப்பினர்களாக இருக்கவங்க எல்லாருமே வந்திருக்காங்க, படத்தை நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுக்கு மத்தியில் ஸ்ருதிஹாசன், இந்த படத்தோட ஹீரோயின்னு சொல்லக்கூடாது, மெயின் கேரக்டரில் பண்ணியிருக்கவங்க ஸ்ருதிஹாசன் அவர்களும் தேட்டருக்கு வந்திருக்காங்க படம் பார்க்கலான்னு. இந்த பர்சன் இருக்கார்ல, அவர் சார்ந்து ஸ்ருதி அடிக்கிற அந்த கமெண்ட்ஸ்லாம் இருக்கு பாருங்க, கேளுங்க, கண்டிப்பாக சிரிப்பீங்க நீங்களே, அந்த அளவுக்கு தான் பேசியிருக்காங்க.
ஏங்க நான் படத்துல இருக்கேன், என்ன விடுங்க ப்ளீஸ் அண்ணா. நான் படம் ஹீரோயின் சார்.
ஃபுல்லாக பாசிட்டிவாக பார்த்துட்டோம்ல. சரி, கொஞ்சம் கிரே ஷேடுக்குள்ளே போவோமே. இந்த படத்தில் எதுக்காக மூன்று சிஸ்டர்ஸ்? எனக்கு சத்தியமாக புரியல, உங்களுக்கு புரியுமா? ஏன்னா லோக்கியை நாம் ஒரு ஆர்டினரி டேரக்டர்லாம் பார்க்கல, எக்ஸ்ட்ராடினரி டேரக்டராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா யோசிக்கிற ஒரு டேரக்டர்ப்பா, சூப்பராக கொண்டு வருவார்ப்பா. ஒரு சின்ன ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தால் கூட அதை வச்சு கதை சொல்லியா ஒரு மாத்திர திறமை லோக்கிக்கு இருக்கு. அப்படி இருக்கிற எதுக்காக இந்த மூணு பேரை சிஸ்டர்ஸ் அந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கணும்? ஒருத்தர் வச்சிருந்தாலே கரெக்டாக இருந்திருக்குமே அப்படின்னு தான் தோணுதில்ல. படம் பார்த்த எல்லாருக்குமே கண்டிப்பாக தோணுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் தேவையில்லாத பல விஷயங்களை காமிச்சிருக்காங்க, தேவையான பல விஷயங்களை காட்டில் டயலாகாக கொண்டு போயிட்டாங்க. அதான் பெரிய ஒரு மைனஸாக பார்க்கப்பட்டுச்சு. சரி ரைட்டு, இந்த ஒரு சீன் ஞாபகம் இருக்கா? ஏதோ டிவி கன்சைன்மெண்ட் சார் அப்படின்ற மாதிரி நாகார்ஜுனா கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அங்கே சில விஷயங்கள் நடக்கும், படம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எதுக்கு இவ்வளோ டிவி, இவ்வளோ பெரிய கடத்தல் கும்பல், டிவியை வச்சு என்ன பண்ண போகிறாங்க? அதுக்கு ஒரு டீட்டெயிலிங் படத்தில் இருந்திருக்காதுங்க. புரியுது என்ன சொல்ல வரேன்னு? டீட்டெயிலிங் இந்த படத்துக்கு இருந்திருக்காது. இந்த சீன் மாதிரி படத்தில் தேவையற்ற சீன்கள், கதைக்கு தேவையற்ற சீன்கள் நிறைய இருக்குது. இதுதான் கூலி படத்தோட அந்த சுமார்ன்ற ரிசல்ட் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிரதான காரணம் இது போல சில காட்சி அமைப்புகள் தேவையற்றது. லோக்கியோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் டச் என்ன தெரியுமா? ரொம்ப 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 பேசிக்காக இருக்கிற ஒரு கேரக்டர். இவர் படத்துக்கு என்ன பெருசாக அந்த கதை நகருக்கு ஹெல்ப் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் சடனாக ஒரு ஹைப்பை ஏற்றி அந்த கேரக்டர் தான் படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட் மாதிரிலாம் கொண்டு வந்து நிறுத்திடுவாப்புல. உதாரணத்துக்கு இந்த ஒரு கேரக்டர் எடுத்துக்கலாம். நம்ம ஜார்ஜ் மரியா என்ன பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா எல்சியூல, அந்த கேரக்டர் எடுத்துக்கலாம். ஒரு சாதாரண ரேங்க்ல இருக்க போலீஸ்காரர் மாதிரி காமிச்சிட்டு கைதியில, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் வரைக்கும் தலைவர் பண்ண சம்பவம்லாம் வேற லெவலில் இருக்கும். அப்படி கார்த்தி சார் ஒரு பக்கம் ஒரு ஹீரோ, இன்னொரு பக்கம் செகண்ட் ஹீரோ மாதிரி இவரை காமிச்சிருப்பாங்க. இப்படி ஒரு சாதாரண ஒரு ஸ்மால் ரோலை பிக் இம்பாக்ட் ஏற்படுத்த முடியும்னு நம்பி அவர் கொண்டு வந்து பல படங்களை சாதிச்சிருக்காப்ல நம்ம லோக்கி. ஆனால் எதுக்காக இந்த படத்தில் உபேந்திரா கொண்டு வந்தாங்க? பல பேர் கேட்குற கேள்வி இதுதான். இவ்வளோ பெரிய ஒரு இமேஜ் இருக்க ஒரு நடிகர், அதுவும் டைரக்டர், நடிகர் சொல்ல பெரிய டைரக்டர், அவர் இந்த கூலி படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கேரக்டர் ஏற்படுத்தின தாக்கத்தை அந்த கேரக்டர் ஏற்படுத்திச்சா? வித்தியாசம் புரியுதா? நீங்கள் எந்த கேரக்டர் யாரை வச்சு பண்ணுறீங்கன்றது மேட்டர் இல்லை, அந்த கேரக்டர் டிசைனும் கதை நகர் சார்ந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி கேரக்டருக்கு அதுதான் முக்கியம். அதை இங்கே தெளிவாக இந்த ரெண்டு இமேஜில் உங்களால் புரிஞ்சிக்க முடியும் மக்களே. இதை குத்தி காட்டுறதுக்கெல்லாம் பேசலை, லோக்கியை நாங்கள் அப்படி வச்சிருக்கோம், இறங்கிடக்கூடாதுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
அடுத்ததாக கைதி டூ, லோக்கி பண்ண போகிற படமே அடுத்து இதாங்க. இந்த படம் சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் பீக்கில் தான் இருக்குது. ஏன்னா சில பேர் சொல்லலாம், அவ்வளோதான் லோக்கி கிட்ட சரக்கு தீர்ந்துச்சு போல இருக்கு, இந்த படத்தோட முடிஞ்சு போயிடுச்சு போல இருக்கு, அது இதுன்னு கூலி சார்ந்த பல பேரும் பேசலாம். ஆனால் இன்னும் ஆழமாக நம்புகிறோம் லோக்கியோட ஃபேன்ஸ்லாம் லோக்கி கிட்ட இன்னும் சரக்கு இருக்கலாம். டவுட்டில் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இருக்காதுன்னு, ஆனால் இருக்கலாம் நம்புகிறோம். அந்த சரக்கு ஒட்டு மொத்தமாக எல்சியூவில் இறக்கி விட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ லைட்டாக ஒரு பேரியர் ஏற்பட்டிருக்கு அவரோட சினிமா ஜேர்னியில், என்ன அவ்வளோதானோ அப்படின்ட்டு. பட் இந்த தாட்டை உடைக்கணும்னா அவரே இந்த கைதி டூவில் பண்ண போகிற மேஜிக்கை பொறுத்து தான் இருக்குது. அதுவும் இந்த படத்தில் எனக்கு ஸ்டார் காஸ்ட்டுக்கு அவங்க என்ஓசி வாங்குறதுக்கே பெரிய தலைவலியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஸ்டார் காஸ்ட் உள்ளே கொண்டு வருவாங்க. ரோலெக்ஸ் இல்லாமல் இந்த படம் முடிவடையாது, விக்ரம் கேரக்டர் இல்லாமையே முடிவடையாது. யாரு கண்டா லியோ சார்ந்த வாய்ஸ் வரதுனா வந்தாலும் அதுவும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு பெரிய டம்ப் டப்பாக இருக்குங்க ஒட்டு மொத்தமாக இந்த கைதி டூ படமும். இப்போ ஏற்பட்ட படத்துக்கான ரைட்டிங் வேலை ஒன்று ரெண்டு வாரங்களை முடிஞ்சிருமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு மாதங்கள் இருக்க ரைட் அப்க்கு அவர் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம் பொறுமையாக டைமு. ஏன்னா கூலி படம் பார்த்தே பல ரசிகர்கள் சொன்னது, ப்ரோ அவர் ஏதோ சுதந்திரமாக அந்த படம் எடுத்த மாதிரி சொன்னார், போதுமான டைம் எடுத்து எடுத்த மாதிரி சொன்னார். ஆனால் படத்தை பார்க்குறப்ப அப்படி இல்லவே இல்லை, அப்படியே பட்டு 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 போகுது, ஒரு மாதிரி கிளாரிட்டியே இல்லாமல் கொடுத்துருக்க மாதிரி லோக்கி ரைட்டிங்கில் சொதப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டு இந்த படத்துக்கு வராமல் இருக்கணும்னா உண்மையிலேயே ஒரு டைம் எடுத்துக்கணும். சொல்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேன் இண்டியா தலைவலி இந்த படத்துக்கு கிடையாதுங்க. நீங்கள் நிறைய ஸ்டாரை கொண்டு வந்து தேவையே இல்லாமல் நீங்கள் இந்த ஆணியை வைக்கணும்னா ஒரு தேவையே இந்த படத்தில் கிடையாது. அதுக்காகவே இந்த எல்சியூ சார்ந்து நல்லா யோசிச்சாருன்னா இன்னும் அந்த எல்சியூ சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். பார்ப்போம். அட்லீஸ்ட் இந்த ப்ராஜெக்டாச்சும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண. கூலி ஓகே, ஓகேவா, ரொம்ப ஒஸ்டான படம்லாம் கிடையாது. நீங்கள் காசு கொடுத்த ஒரு டிக்கெட்டுக்கு ஒர்த்தான படம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் எதிர்பார்ப்புன்னு ஓரளவுக்கு வந்தாலே படத்தை கொஞ்சம் மக்கள் எதிர்பார்ப்பாங்க அதிகமாக. ஆனால் இமாலய அளவுக்கு எதிர்பார்ப்பு வந்துருச்சுன்னா அது காரணம் படக்குழு தானே. சரி ரைட்டு விடுங்க. ஆனால் இந்த கைதி டூ ப்ராஜெக்ட் நல்லா வரணும்னு வார்த்தைகளை பதிவு பண்ணி நம்ம லோக்கிக்கு. பத்து கப்பு பத்து ஃபயரு அப்படின்னு யார் சொன்னா ஞாபகம் இருக்கா? ரைட்டு, அனி ப்ரோ அவர்கள் சொல்லியிருந்தாங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கூலி படம் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ட்டு. என்னன்னா கிரெடிபிலிட்டி காலி ஆகுதுங்க. இது போல பெரிய இடத்துல இருக்கவங்க இது போல விஷயங்களை சொல்றாங்க அப்படின்னா மக்கள் நம்புவாங்க, அதை ஆழமா நம்புவாங்க. அதை நாகார்ஜுனா அவர்கள்லாம் நூறு பாஷாலாம் சொன்னது இன்னும் பல பேர் மனசுல ஆறாத வடுவா இருந்துட்டு இருக்கும். ஆக்சுவலி இது போல பேசுறதுலாம் இப்ப மக்களை என்ன நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓ அவங்களோட ஃபோக்கஸ் ஒன்லி பிஸ்னஸ் மேல மட்டும் தான் இருக்கும் போல இருக்கு, காசு கொடுத்து நம்ம தானே டிக்கெட் வாங்க போறோம், நம்ம மேல இருக்காது போல இருக்கு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க ஒரு படத்தோட அவுட்டை பார்த்து சொல்லிட முடியும், இது தேடுற படம் தேராத படம் அப்படின்ட்டு, சரி சுமாராச்சும் இருக்க படம் அப்படின்னு. ஆனால் இருக்கிற பத்து கப்பம் கொடுத்துட்டு பத்து ஃபயரும் கொடுத்துறாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, நாகார்ஜுனா சொன்ன மாதிரி நூறு பாஷாக்கு சமம் போல இருக்கு, அனி ப்ரோ அப்படிதான் இப்படி சொல்லியிருக்காருன்னு மக்கள் அப்படி கன்வே ஆயிடும், அப்படி புரிஞ்சுப்பாங்க. ஸோ அனி அவர்களோட விசுவாசம் ரசிகர்களுக்கு இல்லை, அவரோட தலைவருக்கு மட்டும்தான்ற மாதிரி பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை அணி அவர்கள் டீமு கிட்ட கடத்தி கொண்டு போறது மேட்டர். ஏன்னா மேலே இருக்கீங்களே டைரக்டர்ஸ், புரோட்டகானிஸ்ட்டு, அப்புறம் ஆன்டகானிஸ்டாக நடிச்சவங்க, அப்புறம் மியூசிக் டைரக்டர், ப்ரொடக்ஷன் கம்பெனி, இவங்களெல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியுதான்னு தெரியல. இதுக்கு மத்தியில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை படக்குழு வெளியிட்டாங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்காங்க சன் பிக்சர்ஸ், அவங்களே வெளியிட்டிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. இதுக்கப்புறம் சோஷியல் மீடியா பற்றி எரிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ இந்த ஃபேனா அந்த ஃபேனான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது? இந்த கூலி படம் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் உலகம் முழுக்க சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபான்றாங்க. எவ்வளோ? நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் ப்ளஸ்ஸு. இதை நீங்கள் ஹைலைட் பண்ணி பார்க்கணும். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஒரு தமிழ் படம் உலக அளவில் முத நாள் குவிச்ச ஒட்டுமொத்த வசூல், அதிகபட்ச வசூல் என்ன தெரியுமா? நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் லியோ படம். இப்போ அந்த ரெக்கார்டு தான் இந்த படம் உடைச்சதா சன் பிக்சர்ஸ் வெளிப்படையாக லியோன்ற பேர்லாம் எதுவுமே குறிப்பிடலை, ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம்னு குறிப்பிட்டிருக்காங்க. புரிகிறதா என்ன சொல்ல வராங்கன்னு? So super star Rajinikanth the record maker and record breaker. Kalanithi Maran sir ஸ்டேஜில் சொன்னார்ல, அந்த வாக்கியங்கள் உண்மையாக மெய்ப்பிக்கிற மாதிரி தான் இந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் சோஷியல் மீடியா பத்து எரிய போது பாருங்க. ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் கம்பெனி இது போல் போடுவாங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அடுத்தடுத்த மைலேஜ் ஏற்ற போஸ்ட் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ரசிகர்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறது தான் மேட்ரு. லியோ அதிகமாக அடித்தா என்ன, கூலி அதிகமாக அடித்தா என்ன, நீங்கள் உழைச்சா மட்டும்தான் ஜோறு. ஆனால் இந்த உண்மையை எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரில. இந்த கூலி படம் பார்த்துட்டு நிறைய பேரும் கருத்து சொல்லுவாங்கள்ல, தேட்டர் வாசலில் மைக் போடுறாங்க அப்படின்னா, அப்படி சில பேர் கருத்து சொல்கிறாங்க. அவங்கள சில பேரும், ப்ரோ நான் தான் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு, ஆனால் இந்த படம் எனக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணல ப்ரோ அப்படின்னுறாங்க. உடனே அங்கே இருக்க ரஜினி ரசிகர்கள் இருப்பாங்களே, அவங்க வந்துடுறாங்க திரண்டு, எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ட்டு. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன், ரஜினி சார் படம், விஜய் சார் படம், அஜித் சார் படம் அப்படிலாம் கிடையாது. காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறவனு கருத்து சொல்கிற உரிமை இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எப்படி நீ சொல்லலாம் வந்து யாரும் கேட்கக்கூடாது. ஏன்னா இப்போ இது பெரிய பிரச்சனையாக வேற போய்கிட்டு இருக்கு. அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிறாங்க, மாற்றி மாற்றி மாற்றி, வயசு வித்தியாசமே பார்க்கறதில்ல, அவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிறாங்க. சின்ன பசங்க பெரியவங்க அசிங்கமாக திட்டுறது, இந்த சின்ன பசங்க ட்ரிகர் ஆகி அவங்களும் அசிங்கமாக திட்டுறது, அப்படி போய்கிட்டு இருக்கு. ஒரு நடிகரை ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் ஏதோ தலைவர்களை ஃபாலோ பண்ணிட்டு இல்லை. ஸோ உங்களோட கேரக்டரைசேஷன் இருக்குல்ல, நீங்கள் பிஹேவ் பண்ணுறது, அதை பார்க்குறப்ப அந்த நடிகர் மேலேயே மக்களுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிடும். என்ன இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற லட்சணமா அப்படின்ட்டு. இதில் வயசு வித்தியாசம் பார்க்காம பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அது இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. என்னையா இது சின்ன சின்ன பசங்க பண்ணுறது வேற, நீங்களுமா அப்படின்னு இருக்க மாதிரி இருக்குது. இது இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. நிறைய தேட்டர் வாசல்ல இது இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுவும் படித்த பல பேர் அந்த முட்டாள்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரியல. படத்தை பார்த்தோமா ரசிச்சோமா கிளம்பி போனோமான்னு இல்லாமல் எதுக்கு இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டு உன் தலைவர் பெருசு என் தலைவர் பெருசுன்னு பேசிக்கிட்டு இதில் ஒரு பிளாக்மெயில் வேற நடந்துகிட்டு இருக்கு. அந்த குடும்பம் என்ன தெரியுமா, இது மாதிரிலாம் நீங்கள் கூலி படத்தை குறை சொல்லிட்டு இருந்தீங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஓட்டு போட மாட்டோம் பார்த்துங்க அப்படின்னு த்ரெட் பண்ணுறாங்க. அதுக்கு சில பேர் பம்புறாங்க, அப்போ சில இருக்கவங்க, இன்னும் சில பேர் போடனா போடு போடலாம் போ அப்படின்றாங்க. இது இன்னும் அடுத்த கட்ட பிரச்சனைக்கு வழிவகுத்து விட்டுருது. ஒரு படம் ஆஃப்டர் ஆல் ஒரு மூவி அவ்வளோதான். அதில் நடிக்கிறவங்க காசு பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க யாராக இருந்தாலும். ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் வாரு சோஷியல் மீடியா தாண்டி களம் வரைக்கும் வந்திருக்குல்ல, இதில் எந்த அளவுக்கு சொல்கிறதுன்னு தெரில மக்களே. அதான் வயசு இவ்வளோ ஆவணவங்க படித்தவங்களே இதெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா ஒர்ஸ்ட்டு. தனி மனித தாக்குதல் வேறு இதில்.
அங்கே களத்தில் சண்டை போட முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் வந்து அடிச்சுக்கிறது. இவரை பற்றி ஒன்று தெரியுமா, அவரை பற்றி தெரியுமான்னு ரஜினி சார், விஜய் சார் இவங்களை பற்றிலாம் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது. அதுவும் கிரியேஷனுன்ற பேரில் என்னென்னமோ போஸ்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப தான் இவ்வளோ வெட்டியாக இருக்கீங்களாயா அப்படின்னு தோணுது. வேலையை அந்த ஒரு ஃபோக்கஸை வேலையில் காமிச்சிருந்தீங்கன்னா மேலே போயிடலாம் நல்லா. அவங்க சம்பாதிக்கல ஒரு பர்சன்டாச்சும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அவங்களோட ஒட்டுமொத்த சம்பாத்தியம் இருக்குல்ல கோடிகள்ல, உங்களோட மாச சம்பளத்தை கொஞ்சம் நினச்சி பாருங்க, கிட்டே வராது. இதான் ரியாலிட்டி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்தடுத்த படம் சார்ந்து தேட்டர் தேட்டராக ஓடுவீங்க டிக்கெட்டை வாங்குறதுக்கு உங்கள் காசை போட்டு. ஆனால் ரிட்டன் பேக்குன்னு ஒன்றும் வராது. இதெல்லாம் தெரிஞ்சதானே டிக்கெட் வாங்கிட்டு தேட்டருக்கு போகிறோம், பார்த்தோமா என்ஜாய் பண்ணோமா போனோமான்றீங்க. அதை ஒட்டி இவ்வளோ பிரச்சனை எதுக்கு பச்சை பசங்க மத்தியிலேயே? கூலியை விட கூலிக்காக போராடுற தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்க சார்ந்த போராட்டம் இது பெருசாக போய்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். நம்ம ரிப்பன் பில்டிங் ஆப்போசிட்டில் இந்த விஷயம் சார்ந்து பேசுங்க. ஏன்னா நமக்காக தூய்மை வேலைகளை ஈடுபடுறவங்க அவங்க, அவங்க சார்ந்து பேசுங்க. கவர்மெண்ட் சைடில் இதை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த சைடில் இருக்க நிர்வாகிகள்லாம். அது ஒரு நல்ல முடிவை நோக்கி போகணும்னு அதை சார்ந்து எல்லாம் பேசுவோம். அதை விட்டு ஒரு படத்தை பார்த்தோம், ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அதை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசணும், அதோடு கிராஸ் பண்ணி விட்டு போயிடுங்க. ஆவர காரியத்தை பற்றி பார்ப்போம். அதை விட்டு எதுக்காக ஒரு படத்தை பற்றி இவ்வளோ பேசிகிட்டு இருக்கணும்? ப்ரொடக்ஷன் கம்பெனியோட இந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு தெரிலங்க. ஆனால் இங்கே இருக்க பல பேர் பேசுறது இருக்கு. உண்மையிலேயே சொல்கிறேன், கூலி படம் டிக்கெட்டுக்கு ஒர்த்து. ஆனால் எதிர்பார்ப்போடு போனீங்கன்னா ஏமாற்றம் மிஞ்சம். பிளாக் பஸ்டர்னே வச்சுக்கோங்களேன், இப்போ யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதை விட்டு எப்படி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம், எப்படி இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லலாம்? இப்படிலாம் சண்டை போட்டுக்கிட்டு வந்தால் எதுவும் பண்ண முடியாது. படம் சுமார் அப்படின்னு சொன்னதுனால நமக்கு வந்து எதிர்ப்புகளே நிறைய. ஒரு ஒரு படம் நம்ம ரிவ்யூ பண்ணும்போது அந்த தலைவலியார ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஈஸியாக ரிவ்யூ பண்ணிட்டு எப்படினாலும் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு போயிடலாம். ஃபேன்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும் சேனல்னு. ஹானஸ்ட்டாக பேரை போட்டு பண்ணுறோமா, ஹானஸ்ட்டாக தான் ரிவ்யூ பண்ணுவோம், எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும். இல்லை சில பேர் பொட்டி வரலையான்னு கேட்குறது, இன்னும் சில பேர் பேட்டி கொடுக்கலையா, லோக்கியில் உங்களுக்கு பேட்டி கொடுக்கல அதனால தான் கடுப்பில் பேசுகிறேன் அப்படி போடுறது. ஏன்பா நம்ம தான் எல்லா படங்கள் சார்ந்து ரிவ்யூ பண்ணுறப்ப ப்ளஸ் மைனஸும் பிரித்து தான் போடுறோம். எல்லா படத்தையும் அடிக்கணுன்ற நோக்கத்திலையும் பண்ணுறது கிடையாது, எல்லா படத்தையும் வாழ்த்தையே பேசுகிற நோக்கத்திலையும் பண்ணுறது கிடையாது. படம் பார்க்குறப்ப எங்களுக்கு என்ன தோணுதோ அதை உங்ககிட்ட ஜென்யூனாக நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். அது ரசிகர்களுக்கு திருப்தி கொடுக்காது தான், அது நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நாங்கள் இங்கே இருக்கோம் ஜேர்னலிஸ்ட்டாக. ரசிகர்கள் சேனல்னா நீ அங்கே போய் எதிர்பார்க்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் மட்டும் தான் பேசுவோம் அப்படின்ட்டு. லோக்கியும் நாங்களும் பேசுறது ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் காசு கொடுத்து வாங்குற டிக்கெட் இருக்குல்ல, அதுக்கு வேர்த்தாக அந்த ப்ராடக்ட் இருக்கா இல்லையான்றதை பற்றி மட்டும்தான். லோக்கியோட பெர்ஸ்பெக்டிவ் வேறு, பட் ஜேர்னலிஸ்டோட பெர்ஸ்பெக்டிவ் வேறு. ரெண்டு எங்கே கனெக்ட் ஆகுது? ரசிகரோட டிக்கெட் ப்ரைஸில் மட்டும்தான். வித்தியாசம் புரியுதா? ரைட் ஓடுங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இப்போ அடுத்து என்ன தெரியுமா நடக்கும்? தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த படம் தான் ஹையஸ்ட் வசூல்ன்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வரும். வெயிட் பண்ணுங்க, வரும். ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அதை போடுவாங்க அந்த பதிவை. அதுக்கப்புறமா ஜனநாயகன் படம் இந்த ரெக்கார்டை உடைக்குதா இல்லையா, இது சார்ந்த ஒரு போட்டி கிரியேட் ஆகும். அந்த படத்தோட டேபிள் ப்ராஃபிட் எவ்வளோ, அந்த படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு ஃபர்ஸ்ட் எவ்வளோ கலெக்ட் பண்ணுது, இதெல்லாம் பார்த்தீங்களா இந்த படத்தை பீட் பண்ணிடுச்சுன்னு கூலி பஞ்சாயத்தை திரும்ப அங்கே கொண்டு வருவாங்க. இது எப்படியே சைக்கிள் மாதிரி போயிட்டு இருக்குல்ல, இதுக்கு ஒரு முடிவே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுல.
ஸோ இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை? இப்போ கூலியை பார்த்த முகங்கள் எல்லாம் அப்படியே நெல்சன் பக்கம் திரும்பிடும். அடுத்து நீங்கள் ஜெயிலர் டூ என்ன பண்ண போறீங்க சார் அப்படின்ட்டு இப்போ அவருக்கு தேவையில்லாத ப்ரெஷர் பயங்கரமாக கிரியேட் ஆகும். ஒன்று இது பத்தாதுன்னு ஆயிரம் கோடி ரூபாய் அடுத்து ஜெயிலர் டூ அடிக்குமா இல்லை ஜனநாயகன் அடிக்குமான்னு இப்படி ஒரு போட்டி கிரியேட் ஆகிடும். எப்படி போயிட்டு தமிழ் சினிமா? எப்போ நாம் ஒரு கான்டென்ட் அந்த கதை கோருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, மேக்கிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, நடிகர்கள் சம்பளத்துக்கும் டேரக்டர் சம்பளத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை பிஸ்னஸாக பார்த்தோமோ அங்கே தமிழ் சினிமாவோட தோல்வி ஆரம்பிச்சிடுச்சு. நாம் இதுக்கப்புறமா பாடம் கற்றுக்காம இந்த படம் ஆயிரம் கோடி அந்த படம் ரெண்டாயிரம் கோடி நம்மளே ஏமாத்திட்டு இருந்தோம்னாக்கா நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா டிக்கெட்டுக்கு அது இன்னும் வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கும். நல்ல படம் பார்த்த திருப்தி உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் சமீபத்தில் பார்த்த நல்ல தமிழ் படங்கள் எத்தனை சொல்ல முடியும்? என்னால் முடிஞ்சது என்ன, இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை சொல்லலாம். அப்படி அது இல்லையா இன்னும் ஒன்று ரெண்டு படங்கள் அதிகபட்சம் அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு எந்த தமிழ் படங்கள் சூப்பர் படங்கள்னு சொல்லுவீங்க? ஒன்று ரெண்டு படங்களை தாண்டிலும் ரியாலிட்டி இதுதான், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே தேவையில்லாத சண்டைக்கெல்லாம் போக மாட்டீங்க. வீட்டுக்குள்ளே சோத்துக்கு வழி இருக்கான்னு தெரில, ஆனால் என் தலைவன் இவ்வளோ கோடி அடிச்சிட்டாருன்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறது என்ன ரியாலிட்டின்னு புரியல மக்களே. உண்மை கசப்பாக தான் இருக்கும், ஆனால் அதான் உண்மை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.